ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே கா வெண்ணிலானால காவேரிக்கும் விஜய்க்கும் ரொம்பவே வந்து சண்டை தான் வருது. விஜய் நினைக்கிறாரு, காவேரிக்கிட்ட எப்படியாவது பேசி வெண்ணிலாவை இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடவை பேசுகிறாரு. ஆனால் காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில இந்த டாபிக் எடுத்தாலே சண்டை தான் வருது. இதனால தாத்தா சொல்கிறாரு, இந்த மாதிரி வெண்ணிலாவை எங்கேயாவது போய் விடுறது தான்ப்பா கரெக்டு, நீ இன்னுமே வந்து வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலாவே வச்சுட்டு இருந்தேன்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்லிடுறாரு. உடனே இங்கே விஜய் நினைக்கிறாரு, நம்ம வெண்ணிலா கிட்ட எப்படியாவது பேசி வெண்ணிலாவை கிளம்ப சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெண்ணிலாவுக்கு தான் இப்போ க்யூர் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு நம்மளை பற்றியும் பேசுகிறா, அதே மாதிரி நம்ம யாருன்னு தெரியுது, முன்னாடி நடந்தது எல்லாமே ஞாபகம் வருது, காவேரிக்கும் நம்மளுக்கும் கல்யாணம் ஆனதும் வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சு போச்சு, அப்படி இருக்கும்போது இனிமேல் அதுக்கு அவள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. அதே மாதிரியே பாட்டியும் சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் எதுக்குப்பா நீ வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலாவே வச்சிட்ருக்க, அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, உனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆனதும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அந்த பொண்ணை அனுப்புறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டியும் ஓப்பனாக சொல்லிடுறாங்க, சரி பாட்டி நான் அவகிட்ட பேசி எப்படியாவது நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு இங்கே வெண்ணிலாவை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி காவேரிக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே எல்லாமே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவையும் கூப்பிட்டு தனியாக பேசுகிறதுக்காக ரெடி ஆகுறாரு. இங்கே க வெண்ணிலா நினச்சிட்றாங்க, விஜய் வந்து நம்ம மேலே இன்னுமே லவ்வாக தான் இருக்காங்க, இது வந்து ஒரு ஏதோ அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துடுச்சு இந்த கல்யாணம் காவேரிக்கும் விஜய்க்கும் இடையில அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இன்னுமே அவங்க விஜயவே தான் நினச்சிட்ருக்காங்க. எங்கள் விஜய் கூப்பிட்டு விடவும் இருட்டில் நம்மளை கூப்பிட்டு விட்றாரு, கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் இருக்கும், ஒரு வேளை காவேரியை டைவர்ஸ் பண்ணிவிட்டு நம்மளை கல்யாணம் பண்ண போகிறாரு போல் நினச்சிட்டு இவங்களும் நல்லா மேக்கப்லாம் போட்டு கிளம்புறாங்க. இங்கே காவேரி கேட்குறாங்க விஜய்கிட்ட, நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு நைட்டு மட்டும் நீ பொறுத்துக்க, நான் வந்து இந்த மாதிரி வெண்ணிலாட்ட எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன், அந்த மாதிரி நீ விடிஞ்ச உடனே நீ கிளம்புற வழியை பாரு, உனக்கு தான் புரிஞ்சிருச்சுல நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு பழசுலாம் ஞாபகம் வந்துருச்சு, நீ முதல்ல கிளம்புன்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாத்தையும் சொல்ல போகிறீங்களா, வெண்ணிலா கண்டிப்பாக போயிடுவாங்களா அப்படின்னு கேட்க, அவள் கண்டிப்பாக போயிடுவா, அவள் நல்லவ தானே, அவள் எப்படி போகாமல் இருப்பாள், இந்த மாதிரி அவட்ட நான் இன்னும் ஓப்பனாக பேசலைல, நீ தான் என் மனசில் இருக்க, இந்த மாதிரி நீ போனதுக்கப்புறம் நானும் காவேரியும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவகிட்ட ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அவள் மனசில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்ம பாட்டுக்கு டெய்லி அதை இதையும் நினச்சி மனசை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் ஒரு முடிவாக இருக்கலாம்ல, அவள் கிளம்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரியும் சரிங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. நானும் வேணா வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வெளியே தானே கார்டனில் தானே பேச போகிறேன், நீ என்ன செய்ய போகிற, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நீ தூங்குறதுக்குலாம் நான் வந்துடுவேன், அப்படியே தூக்கம் வந்தால் நீ தூங்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி, எனக்கு எப்படி தூக்கம் வரும், நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிட்டு வாங்க, நீங்கள் பேசிகிட்டு இருந்தால் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கும், நீங்கள் வாரத்தட்டிக்கு நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிடுறாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜயும் போக இங்கே வெண்ணிலாவும் நல்லா மேக்கப்லாம் பண்ணி கார்டனில் நின்றுட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து என்ன வெண்ணிலா, எனக்கு முன்னாடியே வந்துட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே வெண்ணிலாவும் திரும்பி, ஆமாம் நீங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னை இப்படி தனியாக பார்க்கணுன்னு சொல்லியிருக்கீங்க, வீட்டில் நிறையா பேர் இருக்கனால உங்ககிட்ட நான் மனசு விட்டு பேசவும் முடியல, உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாச்சு இப்படி பேசின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து விஜயை கட்டி பிடிக்கிறதுக்காக வர்றாங்க. உடனே இங்கே விஜய், என்ன வெண்ணிலா இப்படி பண்ணுற, நான் இதுக்காகலாம் உன்னைய நான் வர சொல்லலை, நான் பேச வச்சேன்னு வந்ததே வேறு விஷயம், ஆனால் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய், நான் அப்போ உங்களை கட்டி பிடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா கேட்குறாங்க. உடனே விஜய், என்ன வெண்ணிலா நீ தெரிஞ்சு தான் பேசுகிறியா, நான் இப்போ காவேரியோட புருஷன், நீ என்னை கட்டி பிடிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்க, நான் ஒன்றும் முன்னாடி உள்ள விஜய் கிடையாது, அது உனக்கு தெரியுமா இல்லையா, எல்லாமே தெரிஞ்சு தான் அப்படிலாம் பண்ணுறியா நீ அப்படின்னு கேட்க உடனே வெண்ணிலா, என்ன இப்படி சொல்கிறீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், இது என்னை வே வேணுக்குன்னே இப்படி நடந்த கல்யாணம் தானே, அந்த மாதிரி உங்களை அடையணும்னு காவேரியாக பிளான் பண்ணி தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அது எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் இப்போ நீங்கள் என் மேலே உள்ள ஆசையில் தான் அப்படி வர சொல்லியிருக்கீங்கன்னு பார்த்தா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜய், உனக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் தெரியும் தானே, அதே மாதிரி யாரும் என்னைய ஃபோர்ஸ் பண்ணிலாம் உன்னை காவேரியை கல்யாணம் பண்ண வைக்கல, நானாக பிடிச்சி விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன், இல்லை பொய் பொய் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இந்த மாதிரி என்கிட்ட பொய் சொல்லாதீங்க, எல்லாமே பொய், நீங்கள் விருப்பமே இல்லாமல் தான் காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய், ஐயோ எல்லாமே இவளுக்கு தெரிஞ்சிருக்கே, இப்போ வேறு யாரோ சொல்லியிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு உடனே விஜய், அதெல்லாம் உண்மை தான், நான் காவேரியை ஃபஸ்ட்டு பிடிச்சிலாம் ஒன்றும் கல்யாணம் பண்ணலை, ஏதோ எங்களுக்குள்ளே இப்படி ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ ஆரம்பித்ததெல்லாம் உண்மை தான், அதுக்கப்புறம் எனக்கு காவேரியை ரொம்பவே பிடிச்சி போச்சு, நாங்கள் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணது என்னமோ பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணோம், ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்ததெல்லாம் உண்மைதான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெண்ணிலா, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்கிறீங்க, கண்டிப்பாக பொய் சொல்கிறீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகணுன்னு சொல்லிட்டு நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது, பாட்டி உங்ககிட்ட சொல்லி கொடுத்தாங்களா அந்த மாதிரி போய் அவர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இது எல்லாமே உண்மைதான், உன்கிட்ட எல்லா உண்மையும் இன்னைக்கு சொல்லணுன்னு தான் நான் உன்னைய வரவே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஏன் அப்படி கத்துற, எல்லாரும் எந்திரிச்சிட போகிறாங்க, நீ வர வர உன்னோட பிஹேவியரே சரியே இல்லை, நீ உண்மையை சொல்லு, நீ இப்படியா இருந்த, நம்ம லவ் பண்ணும்போதெல்லாம் நீ இப்படியா இருந்த சொல்லு, ஆனால் இப்போ வர வர ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுற அப்படின்னு கேட்க, எல்லாமே அப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் என்னைய மாற்றிட்டீங்க, நான் இப்படி ஆரம்பத்தில் இல்லை, ஏன்னா எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு, நான் கிடைக்க நான் கேட்காமையே நீங்கள் எனக்கு எல்லாமே தந்தீங்க, இப்போ நான் எல்லா அன்பு எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது, அதனால தான் நான் இப்படி மாறிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய், நான் ஒன்றும் உன்னைய கல்யாணம் பண்ணிவிட்டு நான் உன்னை ஏமாற்றலை, நான் உன்னைய கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் நீயாக தான் கிளம்பி போன, உன் வாழ்க்கையில் நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட, நீ எதுக்கு போனேன்னு இன்ன வரை எனக்கு தெரியவே இல்லை, நீ ஏன் கிளம்பி போன, நான் ஒன்றும் உனக்கு துரோகம் பண்ணலை, நான் உன்னைய கல்யாணம் பண்ணலான்னு தான் இருந்தேன், ஆனால் நீ போயிட்ட அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அதெல்லாம் விடுங்க விஜய், அதெல்லாம் நடந்து முடிஞ்சது, அதான் நான் இப்போ வந்துட்டேனே, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல உடனே இங்கே விஜய், இங்கே பாரு வெண்ணிலா, முதல்ல தள்ளி போ, இதெல்லாம் சரியில்லை நீ பண்ணுறது, அது எப்படி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற முடியும், எனக்கும் காவேரிக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஆனால் ஆயிட்டு போகுது, அது தாத்தா பாட்டியால் நடந்த கல்யாணம் தானே, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே விஜய், அதெல்லாம் மறந்துடவா, நீ என்ன பேசிகிட்டு இருக்க, காவேரியை மனசில் இருக்கிறத மறக்க சொல்கிறியா, அப்போ நான் உங்கள் மனசில் இருக்கிறத மறந்துட்டு நீங்கள் காவேரியை கல்யாணம் பண்ணலையா, அப்படித்தான் எல்லாம் அப்படின்னு சொல்ல, அது அதுவும் இதுவும் ஒன்று கிடையாது, நீ என் வாழ்க்கையிலே இல்லைன்னு நான் ஒரு நிமிஷத்தில் முடிவு பண்ணி தான் அவளோட நான் வாழவே ஆரம்பித்தேன். நான் ரொம்பவே உன்னை தேடினேன், அங்கேயும் இங்கேயும் உன்னை தேடாத இடம் இல்லை, உன்னை தேடி தேடி பைத்தியமாகவே ஆனேன். ஆனால் அது வரை நீ கிடைக்கவே இல்லை, நீ எங்கே போனேன்னே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் காவேரி வந்தா, அதுக்கப்புறம் தான் நான் அவள் கூட வாழவே ஆரம்பித்தேன். இப்போ இடையில நீ வந்துட்டு திரும்ப என் கூட வான்னா என் மனசு என்ன நோட் புக்கா இல்லை ஸ்லேட்டும் குச்சியுமா நான் எழுதிட்டு எழுதிட்டு அழிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, விஜய் விஜய் என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை விட்டு போனது தப்பு தான், நான் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அப்படி போயிட்டேன், அதான் நான் வந்துட்டேனே, நீங்கள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீங்கள் என் கூட இருந்து தான் ஆகணும், ப்ளீஸ் விஜய் நீங்கள் அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க, என்னை விட்டு போகிறேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. உடனே இங்கே விஜய், இங்கே பாரு, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், என் மனசில் காவேரி மட்டும்தான் இருக்கா, நீ முதல்ல கிளம்புறதுக்கு வழியை பாரு, நீ இருக்க இருக்க எங்களால் நல்லாவே வாழ முடியலை, நானும் காவேரியும் நல்லா வாழ்ந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதே மாதிரி தாத்தா பாட்டியுமே என்னை ரொம்பவே திட்டுறாங்க, இது சரியில்லை விஜய், நீ வந்து இப்படி பண்ணிகிட்ருக்கிறது சுத்தமாக பிடிக்கலைன்னு தாத்தாவும் பாட்டியும் என் மேலே கோவப்படுறாங்க, அதனால் நீ சூழ்நிலையை புரிஞ்சுட்டு உனக்கு தான் இப்போ சரியாயிடுச்சே, உன்னை கூட்டிகிட்டு வந்தவளே காவேரி தான், அவளுக்கு நீ ஏதாவது நன்றி கடன் பண்ணணும்னு நினச்சின்னா நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இங்கே வெண்ணிலா கெஞ்சினவங்க, என்னது வீட்டை விட்டு வெளியே போகணுமா, நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா, நான் எதுக்குடா அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு ஷாக் ஆகுது, வெண்ணிலா நீ என்ன பேசுகிற, என்ன வாடா போடான்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படி தான் பேசுவேன், நான் கொஞ்ச நாள் உன்னைய விட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு என்னை தேடினாராம், இது பண்ணாராம், அங்கே தேடினாராம், இங்கே தேடினாராம், நான் கிடைக்கலையா, அதுக்கப்புறம் காவேரி கல்யாணம் பண்ணி அவளோட குடும்ப நடத்தையும் ஆரம்பிச்சிட்டாராம். இந்த கதையெல்லாம் வேறு யார்ட்டையாவது போ சொல்லு, ஆனால் இனிமேல் நான் இங்கே தான் இருப்பேன், நீயா வந்து என்னைய வந்து போன்னு சொன்னாலும் சரி, என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளினாலும் சரி, நான் உன்னை விட்டு போக போகிறதே இல்லை, நீ என்னோட விஜய், நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு விஜய்க்கு அதிர்ச்சி தாங்க முடியல. ஏய் வெண்ணிலா, நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நீ என்ன உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்க? ஆமாம் எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு உன் மேலே பைத்தியம், கண்டிப்பாக நான் உன்னை விட்டு எங்கேயும் போகவே மாட்டேன். என்னது நீயும் காவேரியும் சந்தோஷமாக வாழ முடியலைன்னு தாத்தா பாட்டியும் ஃபீல் பண்ணுறாங்களாம். நம்ம லவ் பண்ணும்போது தான் அந்த காவேரி வந்தா, எவ்வளோ நல்லா லவ் பண்ணோம், எவ்வளோ எங்கெங்கே சுற்றினோம், எங்கெங்கே போனோம், அதெல்லாம் மறந்துட்டு நான் போன கொஞ்ச நாளில் இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் இன்னுமே உன்னால் உன்னைய மறக்க முடியலையே, அதை எங்கே போய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, உன்னால் மறக்க முடியலையா? உன்னை யார்டி ஃபஸ்ட்டு போக சொன்னது? உன்னை கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற டைமில் உன்னை யார் வீட்டை விட்டு போக சொன்னது? நீயா போய் எங்கேயோ போய் முட்டி உன்னோட ஞாபகம் மறதி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு அஞ்சாறு வருஷம் இருந்துட்டு வருவேன். நான் அதுக்கு திட்டியும் நான் சும்மா இருக்கணுமா? ம் எனக்குன்னு வாழ்க்கை இல்லை, நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே வெண்ணிலா, நான் இருக்கிறேன்ல, நான் இருந்தேன்ல யாரையும் கல்யாணம் பண்ணாமல், அந்த மாதிரி நீயும் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சட்டையை பிடிச்சிட்டு இழுக்கிறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு செம்ம கோவம் வருது, ரவுடி மாதிரி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளிட்டு, இங்கே பாரு வெண்ணிலா, நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, நீ என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த இங்கே காவேரி வந்துடுறாங்க. எங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா கேட்குறாங்க, வாடி வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், உன்னைய தான் இப்போ சார் லவ் பண்ணுறாராமே, உன் கூட தான் இருக்க போகிறாராமே, நான் இந்த வீட்டை விட்டு போகணுமாமே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க உடனே லூசு மாதிரி சிரிக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து, நீ ஏன் வந்த காவேரி, நீ முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்ல, இல்லைங்க சத்தம் அங்கே வர கேட்டுச்சு, அதான் யாரும் வந்துட போகிறாங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். ஓ அங்கே வர கேட்டுச்சா, அப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே வரட்டும், நான் இப்படி தான் கத்துவேன், நான் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன், நான் போனேன்னா என்ன ஆகும்னு நான் சொல்ல வர சொல்லவா உன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ போனால் என்ன ஆகும், ஆ நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி பக்கத்தில் போய் நின்னுட்டு, ஏய் என் என் விஜயவே வந்து எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டேல, உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்ல, ஏய் வெண்ணிலா முதல்ல தள்ளிப்போ, எதுக்கு காவேரியை போய் மிரட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, காவேரியை மிரட்டலை, நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் கேட்டுக்கா, என்னைய அந்த ஹாஸ்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வந்து காவேரி இப்படியே பார்க்குறாங்க. உடனே விஜய், ஏய் என்ன பேசுகிற நீ அப்படின்னு கேட்க, உடனே நான் இப்போ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படித்தானே, சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், ஆனால் வீட்டை விட்டு போய் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், வெளியே போய் ஏதாவது ஒரு கடல்லையோ இல்லை ஏதாவது ஒரு பஸ்லையோ அடிபட்டு செத்துருவேன், ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த மாதிரி என்னோடய சாவுக்கு காரணம், நான் எங்கேயாவது செத்தேன்னா என்னைய வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இதுக்கு காரணம் இங்கே காவேரி தான், காவேரினால தான் என் வாழ்க்கையே வாழாமல் போயிட்டேன், இந்த மாதிரி என்னோடய லவ்வரை வந்து பிரித்து வச்சுட்டு அவனை கல்யாணம் பண்ணிவிட்டு என்னைய வீட்டை விட்டு துரத்திட்டான், நான் இவன் உயிரோடு இருக்கிறானா என்னன்னு கூட தெரியாமல் ஏதோ ஒரு காப்பகத்தில் ஏதோ ஒரு மூலையில் தான் நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஆனால் என்னைய கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த வீட்டில் வச்சு என் கண்ணுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் ரொம்பவே அட்டூழியம் பண்ணாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிற போகிறேன், என் சாவுக்கு இவன் மட்டும் தான் காரணம்னு சொல்லிட்டு நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாகவே செய்வேன். நான் செத்தேன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல, கண்டிப்பாக அந்த கேஸை போலீஸில் இந்த மாதிரி காவேரி தான் வந்து வெண்ணிலாவோட சாவுக்கு காரணம்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டியை வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, புரியுதா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஒரு பத்து வருஷம் கிட்ட உன் பொண்டாட்டி ஜெயிலே கிடப்பா, அதுக்கப்புறம் வெளியில் வந்தாலும் நோ யூஸ், நீங்கள் அதுலேயே நொந்து வீணாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய், ஓ உன் மனசில் இப்படி ஒரு எண்ணம் வேறு இருக்குதா? அதெல்லாம் நான் பார்த்துக்கறேன், நீ முதல்ல போய் எங்கேயாவது போய் சாகு போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என் விஜய் என்னைய சாகுன்னு சொல்கிற அளவுக்கு நான் நான் உங்களுக்கு பிடிக்காம போயிட்டேன்ல. ஆமாம், ஒரு அப்பாவி பொண்ணை இப்படி பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்க, அவள் உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்காக அவள் மேலே எப்படி பழி போடுற? கண்டிப்பாக வந்து எப்படியும் அந்த காப்பகத்துலேருந்து கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வந்தது இவ தானே, அதனால நீ சொல்கிற மாதிரி எல்லாமே நடக்கும். அதனால தான் இவளுக்கு எல்லாமே வந்து நல்லதுன்னே நினச்சி எல்லாமே பண்ணாலும் ஓ நீ வந்து இப்படி கெட்டதாக நடக்க விடுற பார்த்தியா? உன்னை இந்த வீட்டுக்கு இவ கூட்டிகிட்டு வரலைன்னா நான் இங்கே தான் இருக்கிறேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குமா சொல்லு? எப்படியாவது மறைச்சி உன்னை எங்கேயாவது அனுப்பியிருக்கலாம். ஆனால் அவள் அப்படி செய்யலை. ஆனால் அப்படி அவள் செஞ்சதுக்கே வந்து அவளுக்கே வந்து ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிற பாரு, உன்னையெல்லாம் நீ எக்கேடு கெட்டால் எனக்குன்னு நான் நினைக்கிறதுல என்னடி தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இந்த அளவுக்கு நீங்கள் மாறிட்டீங்கல்ல, யாருனால? அந்த காவேரினால தானே. இவ கூட நீங்கள் வாழணும் அதானே, இவ கூட நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. நான் போயிட்டா இவ கூட நீங்கள் வாழ்ந்து பிள்ளை குட்டிலாம் பெற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நான் வந்து வெளியில் போய் கஷ்டப்படணும் அப்படித்தானே? நான் உன்னைய கஷ்டப்படுன்னு சொல்லலையே, உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தானே சொல்கிறேன். ஆனால் அதுக்குள்ளாவ ஜெயிலு அது இதுன்னு சொல்லிட்டு கதை சொல்லிகிட்டு இருக்க நீ. இங்கே இருக்க வெண்ணிலா, நீ ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே, ஓ எல்லாமே இவளுக்காக, எனக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லாதீங்க. எப்படி நான் தனியாக போய் கஷ்டப்படுவோம், அப்படி கஷ்டப்பட்டால் உங்களுக்கு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இவ நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கோம், இவ வெளியே போய் கஷ்டப்படுறாளேன்னு நினச்சிட்டு உங்களால் இவளோட வாழ முடியாதுல்ல, அதனால இப்படிலாம் பிளான் பண்ணுறீங்க. எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க. எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு நீங்கள் யார்? முதல்ல இவனால தான் எல்லாமே. இவளை ஏதாவது பண்ணிட்டா நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்துடலாம், இவ செத்துட்டான்னு வைங்களேன் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடலாம் சொல்லிட்டு ரொம்ப டாக்ஸிக்காக யோசிச்சு பக்கத்தில் எங்கள் கார்டனில் கிடக்கிற ஒரு மண்வெட்டி ஒன்று கிடக்க அதை எடுத்துகிட்டு எங்கள் காவேரியை நோக்கி அப்படியே வந்து துரத்துறதுக்காக கையை ஓங்குறாங்க. இங்கே விஜய் அதை பார்த்துட்டு பிடிச்சி காவேரி எந்த சைடு தள்ளிட்டு வெண்ணிலாவை அப்படியே அந்த சைடு பிடிச்சி தள்ளி விட்றாங்க. வெண்ணிலா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? உனக்கு எவ்வளோ தைரியம் இந்த மாதிரி காவேரி மேலே இதை எடுத்து இது பண்ண பார்க்குற? சீ, நீலாம் என்ன ஜென்மம்னே தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டில் யார் வந்தாலும் சரி நீ முதல்ல கிளம்புறதுக்கு வழியை பாரு. உனக்கு யார் இப்படிலாம் பிளான் போட்டு கொடுத்தது? அந்த ராகினி தானே. அந்த ராகினி சொன்னதுனால தான் நீ இப்படிலாம் பண்ணலான் இருக்க. அந்த ராகினி போட்டு கொடுத்த பிளானாக தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. காவேரி நீ முதல்ல உள்ளக்க போ, இந்த பைத்தியத்திட்ட நின்று என்ன பேசிகிட்டு இருக்க, நீ முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்ல என் காவேரிக்கு ஒரே அதிர்ச்சி, இவ இப்படிலாம் யோசிப்பாளான்னு. பார்த்தீங்கன்னா நீ முதல்ல உள்ளே போன்னு சொல்ல, ஏ என்னது உள்ளே போவா, உன்னை இதோட நான் சாகடிக்காமல் விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கையை கையை ஓங்கிட்டு வர்றாங்க. இங்கே விஜய் வந்து வெண்ணிலாவை கன்னத்துலேயே ஒரு அரை சப்புன்னு விடுறாங்க. சுழண்டு போய் கீழே விழுறாங்க. இனிமேல் காவேரி பக்கத்தில் வந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க. காலையில் நீ எங்கே கிளம்பணுமோ கிளம்புடி, ஃபஸ்ட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னியே, அதை போய் ஃபஸ்ட்டு செய்யு. அதுக்கப்புறம் நான் என்ன நடக்கணுமோ அதை பார்த்துக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாளாம். உன் கம்ப்ளைண்ட்டெல்லாம் அங்கே ஏற்றுக்கிட்டு வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணட்டும், அப்புறம் நான் என்ன நடக்குதோ பார்த்துக்கிறேன்டி, போடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லிட்டு உள்ளக்க காவேரி அணைச்சி கூட்டிகிட்டு போக இங்கே திரும்பி காவேரி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா செம்ம ஆக்ரோஷமாக அப்படி கார்டனில் நின்றுட்டு அப்படியே தலையை விரித்து போட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே காவேரி விஜய்கிட்ட சொல்கிறாங்க, எங்க இவங்களை பார்க்கவே பயமாக இருக்குங்க, ஒரு பக்கம் பாவமாகவும் இருக்குங்க, அவங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு. இதுக்கு மேலே இவ இந்த வீட்டில் இருந்தான்னு வைவேன் அவ்வளோதான், நம்ம எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ருவா. இவளை நான் என்னமோ நினச்சேன், நீ ஒரு நாள் சொன்ன பார்த்தியா அவங்களோட ரியல் கேரக்டர் இந்த மாதிரி தான் போல அப்படின்னு, அதுதான் உண்மை. இவ என்கிட்ட பொய்யா தான் நடிச்சிட்டு இருந்திருக்கா லவ் பண்ணும்போது, இவளோட ரியல் கேரக்டரே இதான் போல. எந்த பொண்ணுமே வந்து திடீர்னுலாம் இப்படி மாறவே மாட்டாளுங்க. இவளை பார்த்தியா எப்படிலாம் பிளான் பண்ணுறான்னு, அவள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா உன்னைய வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களாம், அதுக்கப்புறம் நீ ஜெயிலுக்கு போயிடுவியாம், அவள் என் கூட வாழ்ந்துருவாளாமா, எந்த அளவுக்கு யோசிக்கிறான்னு பாரு, இவ அப்படி ஆவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் நானுமே நினைக்கலங்க, இவங்க ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக தான் இப்படி இருக்காங்க, புரிய வச்சு அனுப்பிடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படிலாம் படுவாங்கன்னு யோசிச்சு கூட பார்க்கல, ஆனால் ரொம்ப மோசங்க இவங்க அப்படின்னு சொல்ல, காலையில் விடியட்டும் இவளுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், நீ முதல்ல உள்ளே வா, தாத்தா பாட்டிலாம் எந்திரிக்கிறதுக்குள்ளாவ நம்ம உள்ளே போய் தூங்கலாம், அவள் என்னமோ பண்ணிட்டு போகட்டும், ஏங்க அவங்க எங்கேயாவது போயிட்டா என்னங்க பண்ணுறது, இப்படி மனசில் இவ்வளோ ஒரு வைராக்கியம் வச்சுருக்கவெல்லாம் எங்கேயும் போக மாட்டாள், விடிஞ்சு வேணா பாரு நீ, அவள் இங்கே தான் இருப்பாள், நம்மளை ஒரு வழி பண்ணாமல் நம்மளை அந்த வீட்டை விட்டு துரத்துவாளே தவிர அவளாக அந்த வீட்டை விட்டு போகவே மாட்டாள், நீ வேணா பாருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போக, இங்கே வெண்ணிலா கண்டிப்பாக உனக்கு விடியட்டுண்டி உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் அடைச்சிட்டு படுக்க தயாராங்க. படுக்கும்போதும் இங்கே வெண்ணிலாவுக்கு அப்படியே விஜய் வந்து தன்னை தள்ளி விட்டதான் ஞாபகத்துக்கு வருது. விஜய்க்கு சத்தியமாக நம்ம மேலே இப்போ ஒரு கெட்ட அபிப்பிராயம் தான் இருக்குது, இவரை எப்படியாவது நம்ம கொஞ்ச நாள் இந்த வீட்டிலே இருந்து காவேரி மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டு காவேரியை பெரிய சிக்கலில் மாட்டி விட்டு விஜயும் காவேரியும் பிரிச்சே ஆகணும். தான் மேலே இன்னைக்கு இருக்கிற அந்த கெட்ட பேர் கா விஜய்க்கு, ஆனால் இனிமேல் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக காவேரி மேலே மாறும். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்கணும். விடிஞ்சோடனே நம்ம வந்து விஜய்கிட்ட எப்படியாவது பேசி நான் இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் இங்கே இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா நினைக்கிறாங்க. ரொம்பவே அவச அவசரப்பட்டுட்டோமோ, இப்படி நம்ம பண்ணியிருக்க கூடாதோ, கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் இருந்தோம்னா நம்ம காவேரி மேலே ஏதாவது பழிய போட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில பிரிவினையை உண்டு பண்ணலாம். ச்சே வெண்ணிலா இப்படி யோசிச்சிட்டியே, இப்போ காலையில் எந்திரிச்சோன்னே எப்படியாவது விஜய் காலில் காவேரி கால்லையாவது விழுந்து இந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க.